ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கடனற்ற நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு சொன்னால் என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். மகாலட்சுமி தாயார் பலவிதமான பொருட்களில் வந்து நிறைந்திருக்கிறார் என்றும், அந்த பொருட்களை நாம் பயன்படுத்தும் பொழுது தான் மகாலட்சுமியின் வசியம் ஏற்பட்டு பணவரவு அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட தாந்திரிக பொருட்களுக்குள்ள ஒரு பொருளை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பழம்னு சொன்னால் அது மாதுளம் பழம்தான். மாதுளம் பழத்தை வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுதுதான் அவளின் அருள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக அந்த பழத்தோலை வந்து நாம் பயன்படுத்தி ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த பரிகாரத்தின் பலனால் வந்து பணவரவு என்பது அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. மாதுளம் பழ தோலை எடுத்து நிழல் காய்ச்சலாக வந்து காய வச்சு கொள்ளணும். அதுக்கு பிறகு வந்து ஒரு சிறிய கண்ணாடி கிண்ணத்தில் ஒரு துண்டு மாதுளம் பழ தோலை போட்டு அதனுடன் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூளையும் போட்டுட்டு அதில் வந்து பச்சை கைப்பூரத்தை இரண்டு துண்டுகள் வீதம் வந்து வச்சுட்டு நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடணும். இப்படி வைக்கிறதன் மூலம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா பணம் சேர ஆரம்பிக்கும். இந்த பொருட்களை மாதத்திற்கு ஒரு முறையோ இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறையோ புதிதாக மாற்றி வைத்து கொள்ளணும். இதை வந்து தொழில் செய்யும் ஸ்தாபனத்தில் வந்து இருக்கக்கூடிய கல்லாப்பொட்டியில கூட வச்சிங்கன்னு சொன்னால் தொழிலில் வந்து நல்ல லாபம் உண்டாகும். எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த தாந்திரிக பொருளை முழுமையாக பயன்படுத்தி மகாலட்சுமியின் அருளோடு வந்து பணவரவையும் அதிகரித்து கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.